எகிப்துக்கு போய் கொண்டிருக்கிற இஸ்மவேலர் கையில தன்னுடைய சொந்த சகோதரனை 20 வெள்ளிக்காசுக்கு என்ன பண்ணிட்டாங்க? விற்று விட்டார்கள். இப்ப தெரியாத தேசத்துல போய் மாட்டிக்கிட்டான் யோசேப்பு. ஆனா அந்த நேரத்துல கூட யோசேப்பு கர்த்தரை விட்டு விலகவில்லை. அல்லேலூயா. அந்த நேரத்துல கூட கூட பிறந்த சகோதரர்கள் விலகி போயிருந்தார்கள். ஆனால் கர்த்தரோ அவனை விட்டு விலகவில்லை. அல்லேலூயா. உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் புஸ்தகம் 39ஆம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்வோம். ஆதியாகமம் 39 2ஆம் வசனத்திலிருந்து பாருங்க. கர்த்தர் யோசேப்போட இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவன் ஆனான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். கர்த்தர் அவனோட இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டிற்கு விசாரணை காரணமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். அல்லேலூயா. அந்த மாதிரிலாம் போயிட்டானுவோ, எகிப்துல வந்து மாட்டியிருக்கான், அங்க யாருமே தெரியாது. ஆனாலும் கூட கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அல்லேலூயா. அந்த போத்திபார் கூட அவனை பார்க்கிறாராம், இவனோட கர்த்தர் இருக்கிறாரு, இவன் செய்கிற எல்லாமே என்ன ஆகுது? சக்சஸ் ஆகுது. அப்ப இவங்கிட்ட ஒரு வல்லமை இருக்குது என்று சொல்லி அவன் அறிந்து என்ன பண்ணானா, அவனை அதிகாரியாக மாற்றினார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. யோசேப்பு அந்த நேரத்துல கர்த்தரை விட்டு விலகல, கர்த்தரும் யோசேப்பை விட்டு விலகல. அல்லேலூயா. இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் பொழுது கூட நாம் கர்த்தரை சார்ந்து இருக்கும் பொழுது கர்த்தர் நம்ம கூட இருந்து நம்ம கூட இருக்கிறார் என்பதை நிரூபிச்சு காட்டுவார். அல்லேலூயா. போத்திபாருக்கு கடவுளை பத்தி தெரியாது. ஆனா இவன் போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, இவன் ஆராதிக்கிற கடவுள் உள்ள தேவன். அதனாலதான் இவன் செய்கிறது எல்லாமே என்ன செய்து சக்சஸ் ஆகுது என்று சொல்லி யோசேப்பை அவனுடைய வீட்டை விசாரிக்கும்படிக்கு விசாரணைக்காரனான் வைத்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க மட்டும் இல்லைங்க, அடுத்து பாத்தீங்கன்னா போத்திபார் மனைவி மூலமாக யோசேப்பு ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அங்க கர்த்தர் இருந்தாரா அப்படின்னு பார்க்க போறோம். அதுல அதே அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். சிறைச்சாலையிலும் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அதுல 39 21 வசனத்தை பாருங்க. கர்த்தரோ யோசேப்போடு இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். அல்லேலூயா. அடுத்து சொல்லப்பட்டிருக்கு, சிறைச்சாலையின் தலைவன் சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட யாவரையும் யோசேப்பின் கையிலே ஒப்புவித்தார். அல்லேலூயா. ஜெயில குற்றம் சாட்டப்பட்டு பழி சுமத்தப்பட்டு ஜெயிலுக்கு போறான். ஜெயிலுக்கு போனாலும் அங்கேயும் கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். ஆமென். கர்த்தர் அவன் கூட இருந்து சிறைச்சாலைக்கின் தலைவன் உண்டு, அவனுடைய கண்களை கர்த்தர் தயை கிடைக்க பண்ணி அந்த சிறைச்சாலைக்காரனுடைய சிறைச்சாலையின் தலைவன் என்ன பண்றான், யோசேப்பு கையில எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறான். அங்கேயும் கர்த்தர் உயர்த்தி வைக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கடைசியாக கர்த்தர் பார்வோனின் கண்கள்ல தயை கிடைக்க பண்ணி எகிப்து முழுவதுக்கும் அதிபதியாய் கர்த்தர் மாற்றினார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. யோசேப்பின் உபத்திரவத்தை கர்த்தர் பார்த்தார். அந்த உபத்திரத்தின் மத்தியில யோசேப்பு கர்த்தரை தேடுகிறவனாயிருந்தான். கர்த்தர் அந்த உபத்திரத்தின் மத்தியிலும் யோசேப்போடு கூட இருந்து யோசேப்பை ஆசீர்வதித்து உயர்த்தி வைத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் உயர்த்துவார். ஆமென். நீங்க பிரச்சனையோட, உபத்திரத்தோட, நெருக்கத்தோட, பாடோட ஒருவேளை இன்னைக்கு வந்திருக்க.